அனைவருக்கும் வணக்கம். இன்று முதல் நாம் சில விதிகளை கற்றுக்கொள்வோம். தமிழை பிழையில்லாமல் எழுத எத்தனிப்போம். வல்லினம் மிகுதலும் மிகாமையும் என்று கூறுகின்ற பொழுது சில இடர்பாடுகள் பேராசிரியர்களுக்கும் பெருமக்களுக்குமே வந்துவிடுகிறது. இதுபோலதான் காலையில் ஒரு பதிப்பகத்தார் என்னிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு கல்வெட்டுக்கள் இக்கு வருமா வராதா என்று தன்னுடைய சந்தேகத்தை எழுப்பினார். பேரு பேரறிஞர் என்று நினைக்கின்ற ஒரு கவிஞரே தன்னுடைய நூலிற்கு முகவுரையாக அந்த பெயரை எடுத்து வைக்கின்ற பொழுது ஹிக்கு போட்டு எழுதினார் என்று செய்தியையும் என்னிடம் பகிர்ந்து கொண்டார். இவ்வாறு கல்வெட்டுக்கள், எழுத்துக்கள், வாழ்த்துக்கள் இந்த எழுத்து இந்த முறையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு இயல்பாகவே இது சரியான முறை என்று எடுத்து தோணும். ஆனால் சில ஆசிரியர்கள் நம்மிடம் சொல்லுகின்ற பொழுது ஒற்றுமிகாது, வாழ்த்துக்கள், எழுத்துக்கள் என்றுதான் வரும் என்று திரும்ப திரும்ப நாம் உரைப்பதை காண்கிறோம். ஆனால் பெரும்பான்மையான பழக்கப்பட்ட கண்ணில் படுகின்ற எழுத்துக்களாக நமக்கு பார்க்கின்ற பொழுது ஒற்று மிகுந்தே காணப்படுகின்ற ஒரு சூழலை பார்க்கின்றோம். இரண்டு எழுத்துக்கள் சேருகின்ற பொழுது வல்லினம் மிகும் மிகாது அந்த விதிகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் இங்கே என்ன நடக்கிறது என்று கேட்டால், இது பன்மை ப்ளூரல் ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய பன்மை விகுதிகளாக வந்து நிற்கின்றது கல். இந்த இடத்துல நம்ம வந்து குறிப்புகள் என்று சொல்லும் பொழுது நம்ம இக்கு போடுறோமா? அப்போ குறிப்புகளுக்கு போடாத நோட்ஸ் சொல்லும் பொழுது நோட் குறிப்பு, நோட்ஸ்ன்னு சொல்லும் பொழுது குறிப்புகள், அந்த இடத்துல வராத ஒரு விஷயம் வாழ்த்துக்கள், எழுத்துக்கள், கல்வெட்டுகள் போன்ற எழு போன்ற சொல்லல் இடம்பெறும் பொழுது அங்கே ஒரே மாதிரியான ஒரு விதியை நாம் பயன்படுத்தவில்லை என்பது கண்கூடு. எனவே இந்த விதி ஏன் மாறுபட்டது? ஒன்றிலிருந்து ஒன்று மாறுபடுவதற்கான காரணம் என்ன? கல்வெட்டு, வாழ்த்து, எழுத்து இதையெல்லாம் வன்தொடர் குற்றியலுகரமாக அவர்கள் அறிந்து கொண்டு தூக்கு சுடுதுப்புரி என்ற எழுத்துக்கள் வருகிறது, அதன் பின்னால் வருகின்ற எழுத்துக்கள் வன்தொடராக இருக்கின்ற பொழுது, வல்லின எழுத்துக்களாக இருக்கின்ற பொழுது ஒற்று மிகும் என்ற இலக்கணத்தை கருத்தில் கொண்டு எழுதுகின்றதோ என்ன என்றுதான் என தோன்றுகிறது. ஆனால் அறியாமை, அது பன்மை விகுதிகளாக இருக்க வேண்டும். பன்மை விகுதிகள் எப்பொழுதும் கல் என்று வருகின்ற பொழுது இயல்பாக மிகுதல், இக்கல் என்று மிகுதல், இங்கள் அதாவது இனமிகள் சேர்ந்து மிகுதல் என்ற மூன்று நிலைகளில் நம்ம பார்க்குறோம். இங்கிலீஷில் கூட இதே போல் நாம் சில விதிகளை ப்ளூரல் ஃபார்ம்ஸ் வரும் பொழுது எஸ் சேர்றது, இஎஸ் சேர்றது, ஐவிஎஸ் சேர்றது என்று சில நிலைகள் அங்கேயும் நாம் பார்க்கிறோம். இந்த முறையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது எதனுடைய அடிப்படையில் இந்த எழுத்துக்கள் உருப்பெறுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பூக்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, ஈக்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, ஓரெழுத்து ஒரு மொழி வரும் பொழுது நாம் இக்கல் என்று சொல்லி முடிக்கின்றோம். ஆனால் வாழ்த்துக்கள், எழுத்துக்கள் என்று சொல்லும் பொழுது அது இயல்பாகவே புணரும். அங்கு இக்கென்ற வல்லின மிகுதல் விதியை எடுத்துரைப்பது தவறாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.